எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், அப்புறம் தக்காளி ரசம், மத்தி கவலை தானே, மத்தி கவலை, மீன் வறுவல், ஒரு அவிச்ச முட்டை. பாருங்கள் நண்பர்களே, ஒரு அசத்தலான தக்காளி ரசம், அவிச்ச முட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் குழம்பு, சாரி மத்தி மீன் வறுவல். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஆஹா, ரசத்தோட அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்குது நண்பர்களே. சும்மா அட்டகாசமாக இருக்குது ரசம். சும்மா சொல்ல, செம்மையாக செஞ்சுருக்காங்க. தரமாக இருக்குது. அடுத்தது வறுத்த மீன், மத்திக்கவலை. அட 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 அட, சரியான டேஸ்டாக இருக்கு. அடுத்தது வெறா குழம்புல இந்த முட்டையை எடுத்து போட்டாங்க எங்கள் வீட்டில். ஆஹா, தரமாக இருக்கு. வேற லெவல் நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு சரியான பசி நண்பர்களே. நான் சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும் சரிங்களா, கொச்சிக்காம கொஞ்சம் ரசம் மட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச எறா குழம்புல லைட்டாக நம்ம சாப்பிடுவோம். போதும். பாருங்க நண்பர்களே, சும்மா மிளகாலாம் போட்டு அட்டகாசமாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. சரிங்களா? அப்படியே அந்த சிகப்பு கருவாய் எடுத்து இப்படி வச்சு கொஞ்சம் எறா குழம்பு வச்சு அட்டகாசமாக இருக்குது. தரமான சாப்பாடு நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அட அட அட, தக்காளி ரசம் வேறு லெவல்.
நாளைக்கு
மத்தி மீன் குழம்பு தானே வைக்கிறேண்ணா?
குழம்பு நேற்று குழம்பு கொஞ்சம் இருந்தது.
ஆ.
அப்புறம் இதுவும் வச்சா நாளைக்கும் குழம்பு மீறும். நாளைக்கு வந்து கருவாடு துவையல் அரைச்சிட்டு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன்.
ஆமாம் நண்பர்களே, வீட்டில் வந்து மத்தி மீன் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பிளானை மாற்றிட்டாங்க, ரசம் வச்சுட்டாங்க.
எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு
நண்பர்களே, அதுக்கே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கீரை அது?
பிடிச்ச
புளிச்சக்கீரை துவையல் தானே? புளிச்சக்கீரை துவையல் வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க நண்பர்களே. அதாவது எனக்கு அது சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் சாப்பிடல. அது கூட பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க புளிச்சக்கீரை துவையல். என்னோடய சேனல் பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புளிச்சக்கீரை துவையல் அரைச்சி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம் தானே. சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. ஆஹா, சரியான சாப்பாடு. சரியான சாப்பாடுன்றத விட சரியான பசி இன்னைக்கு. கரெக்டு தானே? மத்தி மீன் வறுவலை விட மத்தி மீன் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. உண்மை தானே?
நான் ஏன் பேசலன்னா, எனக்கு சரியான பசி. அதனால தான் எனக்கு வந்து
இதுதான் சாப்பாடு.
ம்ஹ்ம். ஆஹா! என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் இந்த பசிக்கு கொஞ்சமா சாப்பாடு சாப்பிட்டோம்னா, அதுவே வேற லெவல் தாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata. See you.